இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வரலாற்றோடு பின்னி பிணைந்த தலைவர்கள் மற்றும் இந்த இயக்கத்தை வளர்த்தவர்களுடைய நினைவை போற்றும் வகையில் அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த விழாவிலே கலந்து கொள்வதிலே நான் பெருமை அடைகிறேன். இடதுசாரி இயக்கம் என்று இதை சொல்வார்கள். உலகம் பூராவும் வலதுசாரி இடதுசாரி என்று, முதலாளித்துவங்களுக்கு வலதுசாரி என்றும் மக்களுக்காக அனைவருக்குமான திட்டங்களுக்கு இடதுசாரி என்றும் இந்த உலகத்திலே ஒரு பொதுவான பெயராக வந்திருக்கிறது. உண்மையிலேயே வலதுசாரி என்றால் அது தொழிலாளர் நல சித்தாந்தங்களை கொண்ட மார்க்சிய தத்துவத்தை கடைபிடிக்கிற மனிதர்களுக்காக, பல்வேறுபட்ட மனிதர்களின் நலனுக்காக பாடுபடுகிற ஒரு இயக்கம்தான் இருக்க முடியும். ஆனால் அவர்களை இடதுசாரி என்று சொல்லியிருக்கிறார்கள். இது இடதுசாரியா வலதுசாரியா என்பதற்குள் நாம் செல்ல வேண்டாம். ஆனால் மக்களுக்கான இயக்கம், சாதாரண பாமர மக்களுக்கான ஒரு இயக்கம் என்று ஒன்று இருக்கும் என்றால் அது மார்க்சிய இயக்கங்களாகத்தான், மார்க்சிய சிந்தனையை பின்பற்றுகிற இயக்கங்களாகத்தான் இருக்க முடியும் என்பதை நான் உறுதியாக நம்புகிறேன். இந்த நாட்டை எடுத்துக்கொண்டோம் என்றால் ஏறத்தாழ 130 கோடி மக்களை தாண்டிய இந்த நாட்டிலே ஒரு 70-75% மக்கள் மிக ஏழைகளாக அல்லது நடுத்தர நிலையை தொடுபவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்குத்தான் இந்த பாதுகாப்பு தேவைப்படுகிறது. நம்ம நாட்டில் இன்னும் ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, சில விவரங்களையெல்லாம் பார்த்தேன், ஒரு பத்திரிகையிலேயே போட்டிருந்தாங்க. அவங்களுடைய ஜாதிக்கு ஏற்ப அவங்களுடைய வருமானம் இருக்குது. மேல் சாதிக்காரர்களுக்கு நிறைய வருமானம் வருகிறது. அந்த கணக்கை எடுத்து பார்த்தால் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்கள் பெரும்பாலும் யாரும் மேல் சாதிக்காரர்களாக இல்லை, அறவே இல்லை என்று கூட சொல்ல முடியும். இப்படிப்பட்ட நிலையிலே உழைப்பை சிந்தி இந்த நாட்டை முன்னேற்றுபவர்கள் உழைத்து உழைத்து தன்னுடைய குடும்பத்தையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற நிலையிலும் இந்த நாட்டிற்கு பல்வேறு திட்டங்களுக்கு நம்முடைய உழைப்பை, நம்முடைய வியர்வையை சிந்தி உழைக்க வேண்டும் என்ற நிலையிலும் உள்ளவர்கள், அவர்களுக்காக உருவான அந்த இயக்கத்திலே, அந்த இயக்கத்தோடு நூற்றாண்டு காலம் பயணித்த 100வது ஆண்டிலே பயணித்து கொண்டிருக்கின்ற ஐயா நல்லகண்ணு அவர்களுடைய பிறந்த நாளில் அவரை பின்பற்றி வாழ்வது என்பது ஒரு நல்ல அரசியல்வாதிக்குரிய வழியாக இருக்கும் என்று நம்புபவன் நான். என்னுடைய சிந்தனையெல்லாம் அவரை போன்று வாழ வேண்டும், எளிமையாக வாழ வேண்டும், மக்களுக்காக வாழ வேண்டும் என்ற நிலையிலே நான் இதுவரை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்றால் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருப்பவர்கள் அறிஞர் அண்ணா அவர்கள் இருந்தார்.
தந்தை பெரியார் இருந்தார். இப்பொழுது ஐயா நல்லகண்ணு அவர்கள் இருக்கிறார் என்பது இளைஞர்கள் எப்படி அரசியலிலே வாழ வேண்டும், எப்படி உறுதியோடு கொள்கை உறுதியோடு நிற்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டான தலைவராக ஐயா அவர்கள் இருக்கிறார்கள். இந்த நாளில் அவருடைய பிறந்த நாளில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதி என்னவென்றால், ஏழை எளிய மக்களுக்காக உழைப்போம். நம்மை உயர்த்தி கொள்வதை காட்டும் நம் யாருக்காக உழைக்கிறோமோ அந்த மக்களை உயர்த்துவதற்காக நாம் பாடுபடுவோம் என்ற உறுதியை நாம் மேற்கொள்ள வேண்டும். அந்த உறுதியின் அடிப்படையிலே நம்மை வளர்த்து கொள்ள வேண்டும். அவரை போன்ற தலைவர்கள் நமக்கு ஒரு நல்ல பாடமாக விளங்குகிறார்கள். அவரை பின்பற்றுவோம், அவர் வழி வாழ்வோம், மக்களுக்காக பாடுபடுவோம், மக்களை முன்னேற்றுவதற்கான திட்டங்களில் நம்மை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வோம். நம்மை பற்றிய கவலை கொள்வதை கூட இந்த நாட்டு மக்களை பற்றிய கவலையோடு வாழ்வோம், அவர்களுடைய முன்னேற்றத்திற்கான பணிகளை ஆற்றுவோம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.